Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாவே நம்ம ஐம்பொன் கொலுசு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ சூப்பரான டிசைன்ஸ், நியூ அரைவல்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ ஃபெஸ்டிவல் சீசனை நீங்கள் வந்து ஒரு பர்ஃபெக்டான பீசஸோட கொண்டாடுறதுக்காக நாங்கள் உங்களுக்கு நிறைய நியூ அரைவல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கொலுசு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஃபியூஷன் கொலுசு தான் சொல்லும். ஐம்பொன் கொலுசுனாவே நம்மளுக்கு மோஸ்ட்லி பிளைனாக தான் வரும். ஆனால் இப்போ வந்து இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இந்த மாதிரி எடி ஸ்டோன் ஒர்க் பண்ணி ஃப்ளாரல் டிசைன், அப்புறமா இந்த மாதிரி பால்ஸ் வச்ச மாதிரி நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கு பார்க்கவே, அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. இதோட சைஸ் வந்து பார்த்தோன்னா 9.5. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 600 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பார்க்கவே எவ்வளோ எலகண்ட்டாக அழகா இருக்குன்னு பாருங்க. ஸோ உங்களுக்கு இதுல வந்து இந்த மாதிரி கார்னர்ஸ்ல முத்துமே வந்துடும். ஸோ நீங்க நடக்கும்போது அழகா சத்தமுமே வரும். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. கோல்டுல எடுத்தா ஒரு 2.5 சவரன்ல எடுத்தா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுலயே உங்களுக்கு ஒயிட் மட்டுமே கூட இருக்கு. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ செம கியூட்டா இருக்குல்ல, அப்படியே வந்து செயின் பேட்டர்ன்லயே இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு, ரொம்ப எலகண்டா இருக்கும். ஸோ இதை நீங்க போட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பா வந்து நோட்டீஸ் பண்ணி கேட்பாங்க. ரொம்ப எலகண்டா யூனிக்கா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஐம்பொன் கொலுசுன்னு தான் சொல்லணும். ஸோ பார்க்கவே எவ்வளோ க்யூட்டா யூஸ்வலாக நம்ம போடுறது. இப்போ ஐம்பொன் கொலுசுனாவே நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து போடுற ஒரு டிசைன்னா இந்த டிசைன் தான். ஸோ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், உங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப நீட் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. ஸோ இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் வேற, ஸோ இது மாதிரிலாம் போட்டுறது ரொம்பவே எலகண்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ரொம்ப நம்மளுக்கு கூட ஃபியூஷனாக போட்டுக்கலாம், அதாவது நம்ம வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்குமே போட்டுக்கலாம் இந்த மாதிரி, இல்லை ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் கூடமே பேர் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுத்துக்குமே சூப்பரான ஒரு டிசைன் தான் இதை சொல்லணும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 400 மட்டும்தான் வரும், ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணி. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு வந்து both salwars and traditional dress கூட பேர் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா வெஸ்டர்ன் ட்ரெஸ் கூட இது ரொம்பவே நல்லா இருக்கும். சல்வாஸ் கூடவுமே இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். நம்ம பெலாசோ பேண்ட் எல்லாம் போடும்போது இது நல்லாவே விசிபிளா தெரியும் உங்களுக்கு. இந்த ஆங்க்லெட்ஸ் போடும்போது அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இது வந்து மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டு பேரப் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப யூனிக்கா இருக்கு. இதை நீங்க போட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பா கேட்பாங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கு, எவ்வளோ சவரன் அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு இதுவுமே பியூர் ஐம்பன் வரும். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் வரும். இதுலயுமே உங்களுக்கு அழகா முத்து கொடுத்துருக்காங்க. நீங்க முத்து வேணானாலும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இல்ல முத்து வந்து மூணே முத்து தான் இருக்கு. ஸோ நடக்கும்போது ஒரு மைல்டான சத்தம் வரும். ஸோ அதுவுமே அழகா இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 300 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. செம்ம ஒர்த்தான ப்ராடக்ட்ல. ஸோ ஃபெஸ்டிவல் சீசனுக்கான ஸ்பெஷல் ஆஃபர் இது எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா இதுவுமே ஒரு சூப்பரான கொலுசு தான். ஸோ லிங்க் செயினில் குட்டி குட்டி முத்து வச்ச மாதிரி கீழே வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதுலுமே 3 முத்து எண்டில் வந்திருக்கு உங்களுக்கு. இதுலுமே லைட்டாக சவுண்ட் வரும். எனக்கு ரொம்ப மெலிசாலாம் போட பிடிக்காது, கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு பார்வையா இருக்கிற மாதிரி போடுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்குது. ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளா இருக்க போகுது. ஸோ நம்மளுக்கு வந்து அழகு அது மாதிரி தாண்டி வந்து கம்ஃபர்ட்னஸ் தான் வந்து கேர்ள்ஸ்க்கு மோஸ்ட்லி வந்து பிடிக்கும். ஸோ இந்த கொலுசுல வந்து ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதால உங்களுக்கு வந்து நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 450 மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பியூர் ஐம்பொன், செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. இதுவுமே நீங்கள் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் கூடயும் பேர் பண்ணிக்கலாம், இல்லை சல்வார்ஸ் கூடயும் பேர் பண்ணிக்கலாம். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. இது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பெருசாலாம் போட பிடிக்காது, ரொம்ப யூனிக்காக ரொம்ப பார்க்கறதுக்கு குட்டியாக இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ முத்தெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. ஸோ பாருங்க, கோல்டில் வந்து ஒரு 1.5 சவரனில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் வருமோ அந்த சைஸ் இருக்குது. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குது, அப்படியே கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ 916 கோல்டில் எடுத்தால் எந்த ஃபினிஷிங் இருக்குமோ அந்த ஃபினிஷிங் இருக்குது. இது வந்து காலேஜ் கேர்ள்ஸாக இருக்கட்டும், ஆஃபீஸ் கோயிங் கேர்ள்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் ஒரு பர்ஃபெக்ட் பீஸாக இருக்க போகுது. ஈவன் சல்வாஸ் கூடயும் சூப்பராக ஜீன் கூட போட்டு கூட இதை வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 450 மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கொலுசு அப்படின்னாவே வந்து நிறைய பேர் விரும்பி வாங்குற ஒரு டிசைன் ஆகி போச்சு இது. ஏன்னா இப்போதான் வந்து நம்ம இதை வந்து லான்ச் பண்ணோம். ஆனால் வந்து இது ரொம்பவே அழகான டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. இதுவுமே வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், செம்ம க்யூட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப சின்னதாலாம் போட பிடிக்காது, மீடியம் சைஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்னதாகவும் போட பிடிக்காது, பெருசாகவும் போட பிடிக்காது, மீடியம் சைஸாக இருந்தால் எனக்கு பிடிக்கும். அதுவுமே யூனிக்கான டிசைன் இருக்கணும் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. ஹாட் இன் ஷேப்பில் குட்டி குட்டி அரும்பு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கே. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 450 மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதும் சேம் டிசைன். இது முன்னாடி பார்த்துருக்கோம். லிங்க் செயினில் உங்களுக்கு வந்து குட்டி குட்டி பால்ஸ் வர மாதிரி வந்து பார்த்தோம். அது அந்த கொலுசில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு, ஸோ நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அந்த கொலுசில் வந்துன்னா பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி இந்த லிங்க் வந்து கொஞ்சம் பெருசாகவும் பால்ஸ் வந்து குட்டி குட்டியாகவும் இருக்கும். இந்த செயின்ல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அந்த லிங்க் குட்டியாகவும் பால்ஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி கொஞ்சம் மைல்டு டிஃப்ரென்ஸ் தான் இருக்கு. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கும். இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 450 மட்டும்தான். ஸோ உங்களுக்கு இது ரெண்டுத்துல எது வேணும்னாலும் நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு கம்ஃபர்ட்னஸா இருக்கும் போடுறதுக்கு, அவ்வளோ கம்ஃபர்டபுள் வியரிங்கா இருக்கும். இதுவுமே நீங்க வந்து போத் சல்வார்ஸ் அண்ட் சாரீஸ் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஃபெஸ்டிவல் சீசனுக்காக இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல வந்துட்டு இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே ஒரு சூப்பரான டிசைன் தான். மோஸ்ட்லி வந்து அருணாக்கொடி பேட்டர்னில் நம்ம வந்து உருட்டு மாடலில் வந்து பார்த்துப்போம். இது வந்து நம்ம தாலி சரடு வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி மாடலில் வந்திருக்க ஒரு சூப்பரான கொலுசு தான் இது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதுலேயுமே உங்களுக்கு 3 முத்து வருது. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் போடுறதுக்கு. இது வந்து ஒரு 3 சவரனில் கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். இதுவுமே உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் பார்வையாக அழகாக இருக்கும். பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு ஃபினிஷிங்லேயும் இருக்கும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 450 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான டிசைன் தான் சொல்லணும். இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கேன் இன்விசிபிள் செயின் மாடலில் வரக்கூடிய இந்த இன்விசிபிள் கொலுசு தான் வந்து பார்த்துருக்கோம். போட்ட மாதிரியே தெரியாது காலில், ஆனால் போட்டிருப்பீங்க, அவ்வளோ மெலிசாக வரும். மோஸ்ட்லி இது வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ்க்கும் ஆஃபீஸ் கோயிங் பர்சனுக்கும் வந்து ரொம்பவே வந்து ஹாப்டாக இருக்கும் தான் சொல்லணும். ரொம்ப மெலிசாக வருது. ஸோ ரொம்ப மெலிசாக வருதே அறுத்துக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அறுத்துக்காது. ரொம்ப ஸ்டடியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதில் வந்து குட்டி குட்டி பால்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப எலகண்ட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு போட்டால் சத்தம் எல்லாம் வராது, ஏன்னா முத்தும் கிடையாது. உங்களுக்கு வெறும் ஹூக் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 299 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு அருணாக்கொடி மாடல் வரக்கூடிய பியூர் ஐம்பொன் கொலுசு தான். ஸோ இந்த கொலுசு வந்து நம்ம முன்னாடி வந்து பார்த்தது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி அருணாக்கொடி மாடல்லே சரடு டைப். முன்னாடி வந்து பார்த்தது வந்து சரடு டைப். இது வந்து உங்களுக்கு உருட்டு மாடல் வரும். இதுவுமே போடுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுலையுமே 3 முத்து வரப்போகுது. பார்க்கவே அவ்வளோ எலகண்ட்டாக அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கும். ஸோ இந்த மாதிரி அருணாக்கொடி மாடல்லாம் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொலுசு போட்டிருக்க மாதிரி இந்த உருட்டுறது அது மாதிரி எதுவுமே இருக்காது. அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கும் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கும். உங்களுக்கு போடுறதுக்குமே பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். இது ட்ரெடிஷ்னல் வேர் கூட சூப்பராக மேட்ச் ஆகும். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஈவன் நம்ம சல்வாஸ் கூட கூட மேட்ச் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 450 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. உங்களுக்கு வேணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைன் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ பாருங்க, இந்த பின்னல் வரும் இல்லையா, அந்த மாதிரி பின்னல் மாடலில் வரக்கூடிய பியூர் ஐம்பொன் கொலுசு தான் கொண்டு வந்திருக்கேன். இதுலேயுமே உங்களுக்கு 3 முத்து கொடுத்துருக்காங்க. பார்க்கவும் சரி, நம்மளுக்கு வந்து வேர் பண்ணவும் சரி, அவ்வளோ அழகா இருக்க போகுது, அவ்வளோ க்யூட்டாக இருக்க போகுது. ஸோ கொஞ்சம் பெருசாக போட பிடிக்கும் எனக்கு, வந்து காலில் போட்டிருக்கிறது நல்லா விசிபிளாக தெரியணும், கொஞ்சம் பெருசாக போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. So both salwars and sarees கூட நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி சாரீஸ் கூட இது ரொம்பவே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ வர போகிற ஃபெஸ்டிவலுக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன் வேணும் அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு நியூ அரைவல் வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 400 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக பார்க்க போகிற இந்த கொலுசு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப மெலிசான செயின் வந்து பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. த்ரூ அவுட் the chain உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் வரும். இது வந்து இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது. ஈவன் உங்களுக்கு நெக் செயின்ஸ்லையுமே இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இப்போ கொலுசுலையுமே நியூ அரைவல் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 299 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. நீங்கள் காலேஜ் போறீங்க இல்லை ஆஃபீஸ் போறீங்க, நீங்கள் வெஸ்டர்ன் ட்ரெஸ்லாம் யூஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது மாதிரி முன்னாடியுமே பார்த்துருக்கோம். அதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பால்ஸ் வந்து உங்களுக்கு 3 3 பால்ஸாக வரும் த்ரூ அவுட் the chain. இதில் வந்து ஒரு ஒரு சிங்கிள் சிங்கிள் பால்ஸாக வந்து அதுதான் வந்து வித்தியாசம். இதுலேயுமே உங்களுக்கு வந்து முத்தெல்லாம் கிடையாது. ஸோ நீட்டாக வந்து வேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பீஸா இருக்க போகுது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 299. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஒரு சூப்பர் பர்ஃபெக்டான கலெக்ஷன்ஸாக இருக்கும்னு நம்புறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.